ஆத்தூர் அருகே நரசிங்கபுரத்தில் சமயபுரம் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆவணி திருவிழாவினை முன்னிட்டு முளைப்பாரி எடுத்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் நேர்த்திக்கடன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிம்மபுரம் நகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு பள்ளிக்கூட தெரு பகுதியில் அமைந்துள்ள சமயபுரம் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தின் ஆவணி மாத பனிரெண்டாம் ஆண்டு திருவிழா நிகழ்ச்சி கடந்த இரண்டாம் தேதி அம்மனுக்கு காப்பு கட்டுதல், சிறப்பு பூஜை, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சக்தி மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று ஸ்ரீ சக்தி மாரியம்மன் முளைப்பாரி எடுத்தல், கூழ் ஊற்றுதல், பொங்கல் பானை ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக அம்மன் ஆலயத்திலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக முளைப்பாரி எடுத்தும் பொங்க பானை எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற கரகோஷத்துடன் ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் சன்னதி அடைந்தவுடன் சக்தி மாரியம்மன் மகா தீபாராதனை நடைபெற்று முடிந்த நிலையில் பொங்கல் வைத்தும் கூழ் ஊற்றியும் பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். இதில் நரசிங்கபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.